அனைவருக்கும் வணக்கம். பிரம்மஸ்ரீ பத்ரிஜி அவர்களுக்கும் வணக்கம். குளோபல் புத்தா ஸ்ட்ரீம் சார்ந்த அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று நான் பேசும் தலைப்பு ஒரு யோகியின் சுயசரிதை, அதாவது ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி. இந்த புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா பரமஹம்ச யோகானந்தர். இவர் சிறு வயதிலிருந்தே ஆன்மீகத்தின் மீது அதிகம் ஆர்வம் இருப்பதனால அவர் இமயமலைக்கு அடிக்கடி போயிடுவார். அவங்க வீட்டுல அவரை தேடி கண்டுபிடிச்சுதான் கூட்டிட்டு வருவாங்க. இவர் வந்து பல மகான்களையும் யோகிகளையும் தேடி தேடி போறாரு. கடைசியா இவர் எல்லாத்தையும் தேட தேட தனக்கு ஒரு குரு கிடைக்கணும்னு தான் தேடுறாரு. கடைசியா அவருக்கு குரு கிடைச்சிருச்சு. அவரோட குரு பேரு என்னன்னா யுக்தேஸ்வரர். யுக்தேஸ்வரர் என்பது மிகவும் எளிமையானவர் தான். யோகானந்தர் வந்து யுக்தேஸ்வரர் பாக்குறப்ப பல ஜென்மங்களாக அவர் கூட இருந்த ஒரு உணர்வு ஏற்படுது. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆன்மாவை பத்தி சொல்றாங்க. ஆன்மாங்கிறது அழிவே இல்லை, நம்ம இந்த உடல் தான் அழியுது, திரும்பவும் ஆன்மா மறுபிறவி எடுக்கிறது என்பதை இந்த புத்தகத்துல வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. யுக்தேஸ்வரர் வந்து யோகானந்தருக்கு பல பல நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறாரு. முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆண் பெண் இரண்டு பேருக்கு எந்த வேறுபாடும் இல்லை. நீ தூங்குறப்ப, யோகானந்தர்கிட்ட சொல்றாரு, நீ தூங்குறப்ப நீ ஆணா பெண்ணா உனக்கு தெரியுதா? இல்ல இல்ல. அப்போ ஆன்மாதான் உனக்கு நீ எடுத்துக்கணும். ஆண் பெண் என்ற வேறுபாடு இல்லை, ஆன்மாதான் நம்ம மையமா வச்சு செயல்பட வேண்டும்னு கத்து தராரு. அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பாலுணர்வு, செக்ஸ் பத்தி சொல்றாரு. விலங்குகள் போலவே மனிதர்களும் இனப்பெருக்கத்துக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும். நம்ம ஆன்மீகத்தில் ஈடுபடப்ப செக்ஸ் அது மாதிரி உணர்வு வந்து அளவான முறையில தான் கையாள வேண்டும்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது உணவு பழக்க வழக்கங்களை சொல்றாரு. சரியான உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும், அப்பதான் ஆன்மீகத்துல நம்ம உயர்ந்த நிலைமைக்கு வர முடியும்னு சொல்றாரு. அடுத்தது வந்து நீ வந்து அமெரிக்கா போகணும், அதனால நீ வந்து டிகிரி படிக்கணும், நீ ஸ்கூல் முடிச்சுட்ட டிகிரி படிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா யோகானந்தர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த கில்லி படத்துல விஜய்க்கு படி படின்னு சொல்றாங்க, அவர் கபடி கபடின்னு போற மாதிரி இவரை வந்து யோகானந்தர் வந்து எனக்கு வந்து பிரம்மஞானம் வேணும், பிரம்மஞானம் வேணும், எனக்கு பிரம்மஞானம் வேணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாரு. வந்து படிப்பு மேலேயே ஒரு ஆர்வமே இல்லை. அவர் வந்து பிரம்மஞானத்தை தேடிதான் போகணும்னு நினைக்கிறாரு. உனக்கு நேரம் வரும்போதுதான் நான் உனக்கு பிரம்மஞானத்தை கற்று தருவேன்னு சொல்லிட்டு யுக்தேஸ்வரர் சொல்றாரு. ஆனா யோகானந்தருக்கு கொஞ்சம் கூட பொறுமையே இல்லை. அடுத்து ஒரு குருவை, வேற ஒரு குருவை தேடி போறாரு. பிகாரி பண்டிதர்ங்கிற ஒரு சித்தரை தேடி போறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, உன்னோட குருவே உனக்கு வந்து பிரம்மஞானத்தை கத்து தருவார்ல, நீ ஏன் இங்க வந்த அப்படின்னு சொல்றாரு. அந்த பிகாரி பண்டிதர்ங்கிறவரு அவர் தூங்காமையே 45 வருஷமா தவம் செஞ்சவர் முனிவர். அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, அவருக்கு பேர் என்னன்னா தூங்காத முனிவர்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ இமயமலைக்கு நீ போலாம், ஆனா இமயமலைக்கெல்லாம் போனா உனக்கு பிரம்மஞானம் கிடைக்காது. அதாவது மகான்களை தேடி போனாதான் உனக்கு பிரம்மஞானம் கிடைக்கும். பிரம்மஞானம் என்பதுக்கு மலை முக்கியம் இல்லை, மகான்கள் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த முனிவர் சொல்றாரு. யோகானந்தர் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுட்டு திரும்பவும் தன்னோட குருவான யோகானந்தர்கிட்டயே வராரு. யோகானந்தர்கிட்ட வந்து சில நாட்கள் கழிச்சோன்னே தன்னோட குருவே பிரம்மஞானத்தை கத்துத்தராரு. என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னோட குரு யோகானந்தரோட நெஞ்ச மெதுவா தடவுறாரு. அப்ப அவருக்கு என்ன ஆகுன்னா பிரம்மஞானம் கிடைக்குது. அவர் பிரம்மஞானத்தை எப்படி உணர்ந்தன்னு தெளிவா சொல்றாரு. என்ன அப்படின்னா, எனக்குள் ஒரு விதமான ஆனந்தம் தோன்றுகிறது. அந்த பிரம்மம் என்பது அள்ள அள்ள குறையாத பேரானந்தமாக இருக்கிறது. எனக்குள் உண்டான மகிமை இந்த கடல்கள், அண்டங்கள், விண்ணுலகம், மண்ணுலகம், பல பிரபஞ்சங்களில் சூழ்ந்துள்ளது. வெண்ணிறமான ஒளி பொருந்திய தெய்வீக அலைகள் ஒரு மூலத்திலிருந்து வந்ததை நான் உணர முடிகிறதுன்னு சொல்லிட்டு பிரம்மஞானத்தை, தான் உணர்ந்த பிரம்மஞானத்தை அழகா விளக்குறாரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, வெண்மையான ஒளி பொருந்திய தெய்வீக அலைகள் ஒரு மூலத்திலிருந்து வந்தது, அந்த மூலம்தான் பிரம்மம் என்று தெளிவா அவர் விளக்குறாரு. அடுத்தது என்ன சொல்றாரு அப்படின்னா, யோகானந்தர்கிட்ட ஒரு குரு சொல்றாரு, நீ வெளிநாடு செல்ல வேண்டும், அதாவது அமெரிக்கா செல்ல வேண்டும். நீ அங்க வந்து கிரியா யோகத்தை தான் நீ அங்க மக்களுக்கு கற்றுத்தர வேண்டும், இதுதான் நீ செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்ற. இந்த கடமைய யார் சொன்னது அப்படின்னு பாக்குறப்ப பாபாஜி தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. பாபாஜி நீங்க பாத்திருக்கீங்களா அப்படின்னு கேக்குறப்ப நான் பாத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நான் பார்த்ததோட என்னோட நண்பராகிய ராம் கோபால் அவர் வந்து பாபாஜியை பார்த்தது அபூர்வமான ஒரு நிகழ்ச்சி, அதை உங்ககிட்ட சொல்றேன் கேளுன்னு சொல்றாரு. ராம்கோபால் வந்து கங்கை கரையில தவம் செஞ்சுட்டு இருக்காரு. அப்ப லாகிரி அவரு வந்து ராம்கோபால்ங்கிறவரு லாகிரி மகாசாயரோட சீடரா தான் இருந்திருக்காரு. யுக்தேஸ்வரரும் லாகிரி மகாசாயரோட சீடரா தான் இருக்காரு. அப்போ அந்த ராம்கோபாலுக்கு நடந்த அனுபவங்களை தான் இப்ப சொல்றாரு யுக்தேஸ்வரர். அவர் வந்து கங்கை கரையில தவம் செஞ்சுட்டு இருக்கிறப்ப லாகிரி கூப்பிடுறாரு, நீ வந்து கங்கையோட மறுகரைக்கு போங்க, உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும்னு சொல்றாரு. அதே மாதிரி ராம்கோபால் கங்கையோட மறுகரைக்கு போறாரு. அங்க வந்து கங்கை நதியிலிருந்து ஒரு மலையால் ஆன குகை அப்படியே அந்த நதியில இருந்து மேல வருது, மலை குகை. அந்த குகையோட வாயில்ல ஒரு மாதா வராங்க. அந்த மாதா ரொம்ப பிரகாசமா இருக்காங்க. அப்போ ராம்கோபால்கிட்ட நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிறாங்க. நான் வந்து பாபாஜி இருக்காங்களா அவங்க சகோதரின்னு. இவருக்கு அப்படியே புல்லரிச்சு போகுது. மாதாஜியை பார்க்கணும்னு நாம ரொம்ப ஆர்வமா இருந்தோமே, இந்த மாதாஜியை நம்ம கண் முன் தோண்டிருக்கான்னு அவர் நினைக்கிறப்பயே ஒரு சிறிது நேரம் கழிச்சு ஒரு ஒளி வருது. அப்ப அந்த ஒளியில இருந்து யார் வராருன்னு பார்த்தா லாகிரி மகாசாயர் தான் வராரு. அவர் வந்து சிறிது நேரம் கழிச்சு இன்னொரு ஒளி வருது. அது யாருன்னு பார்த்தா பாபாஜி. இவருக்கு என்ன பண்றது ஏது பண்றது எதுவுமே தெரியல, புல்லரிச்சு போறது, ரொம்ப பயந்து போற ஒரு நிலைமையில இருக்கிறப்ப பாபாஜி சொல்றாரு, பயப்படாத ராம்கோபால், நாங்க எல்லாம் மனிதர்கள் தான், ஒரு முக்கியமான விஷயத்த டிஸ்கஸ் பண்ணலான்னு இங்க வந்திருக்கோம். அது என்ன விஷயம்னா, இந்த கிரியா யோகத்தை உலகம் எல்லாம் பரப்பணும், அதுதான் முக்கியமான விஷயம்னு சொல்றாரு. இந்த நிகழ்வுல என்ன ஆச்சரியம்னா, லாகிரி மகாசயர் இந்த கங்கை கரையில் இருந்த அதே சமயத்துல மக்களுக்கு வந்து யோகம் பற்றிய அதே நேரத்துல சொற்பொழிவு நடத்திட்டு இருக்காரு. இது வந்து ராம்கோபால் அவரோட நண்பர்கள் மூலம் தெரிஞ்சுக்கிட்டாரு. இது என்ன அப்படின்னு போய் லாகிரிட்ட கேக்குறப்ப, இதெல்லாம் கிரியா யோகத்துல சாத்தியம்தான், பல்வேறு உடல்களை எடுக்க முடியும், கிரியா யோகம் செய்யறதுனால பல உடல்கள் எடுக்க முடியும், ஒரே நேரத்துல இரு இடங்களையும் இருக்க முடியும், இது சாத்தியம்தான் சொல்லி ராம்கோபால் கிட்ட விளக்கம் கொடுக்கிறாரு லாகிரி மகாசயர். அடுத்தது சிறிது நாள் கழியுது. இப்ப யோகானந்தரும் பாபாஜியை சந்திக்க நேரிடுது. என்னன்னா, யோகானந்தர் வந்து இருக்கிற அறைக்கே பாபாஜி வந்துடுறாரு. பாபாஜி பார்த்த உடனே இவருக்கு பரவசத்துல என்ன செய்யறது ஏது செய்யறது எதுவுமே புரியல. அப்படியே ஆனந்தத்துல அவர் மனசு ஊஞ்சலாடுது. என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ அமெரிக்கா போகும் தருணம் வந்துருச்சு, நீ அமெரிக்கா போகணும், அங்குள்ள மக்களுக்கு வந்து ஜாதி மதம் வேதம் எதுவுமே இல்லாம நீ வந்து கிரியா யோகத்தை கத்துத்தா, மக்கள் வந்து மனதுல அமைதி நிலவ வேண்டும், அந்த அமைதிய நீ பரப்பணும்னா நீ வந்து அமெரிக்கா தான் போகணும் அப்படின்னு சொல்றாரு. அவரும் அவர் தந்தையிட்ட போய் அனுமதி பெற்று தந்தை வந்து நிதி உதவி தராங்க. நிதி உதவியும் வாங்கிட்டு அவர் அமெரிக்கா செல்றாரு. அப்ப அமெரிக்கா செல்லும் போது கப்பல்ல அவர் வந்து ஆன்மீக சொற்பொழிவு ஆட்டணும். அவருக்கு ஆங்கிலம் அவ்வளோக்கா தெரியாது. அதனால குருவோட அருள்னால அவர்னால அந்த கப்பல்ல அந்த சொற்பொழிவு வந்து ஆங்கிலத்திலேயே ஃப்ளூயன்சியா அவரு இங்கிலீஷ் பேச முடியுது. அடுத்தது அமெரிக்கா போறாரு. அங்க போய் ஒரு ஆசிரமம், சொசைட்டி, நிறைய சீடர்களை உருவாக்குறாரு. அங்க வந்து தங்கி ஆன்மீகத்தை சொற்பொழிவு நிகழ்த்துறாரு. ஆன்மீக சொற்பொழிவுலாம் நிறைய ஆட்டுறாரு. 15 வருஷமா ஆட்டுறாரு. அதுக்கப்புறம் ஆசிரமத்தை, சொசைட்டி எல்லாம் உருவாக்குறாரு. கிரியா யோகத்தையும் மக்களுக்கு நிறைய பரப்புறாரு. 15 வருடம் கழியுது. அதுக்கப்புறம் 15 வருடத்துக்கு பின்னு தன்னோட தந்தை, தன்னோட குரு எல்லாத்தையும் பாக்குறதுக்காக இந்தியா வராரு. இந்தியா வந்து சிறிது நாள் கழிச்சு அவரோட குருவாகிய அவர் குரு யுக்தேஸ்வரர் இறந்துடுறாரு. இறந்துட்டு கொஞ்ச நாள் ஆகுது. இறந்து கொஞ்ச நாள் ஆகுது. திரும்பவும் யுக்தேஸ்வரர் வந்து யோகானந்தரை பார்க்க வர்றாரு. நீங்க தான் இறந்துட்டீங்களே, இப்ப நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறப்ப, நான் சூட்சும உலகத்துலதான் இருக்கேன், சூட்சும உலகத்துல இருந்து நான் இங்க வந்திருக்கேன். அங்க என்ன நடக்குதுன்னு கேக்குறப்ப, அங்க ஆன்மாக்கள்லாம் இருக்கு, அங்க ஆன்மாக்கள் எப்படி இயங்குது, ஆன்மாக்கள் செயல்பாடு, இது எல்லாத்தையும் பற்றியும் டீட்டெயிலா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. இவருக்கு இதெல்லாமே ஆச்சரியமா இருக்கு, இதெல்லாம் இப்படி நடக்குமான்னு. இந்த இதை படிக்கிறப்பதான் எனக்கே ஒரு புரிதல் வந்துச்சு, இது மாதிரி ஆன்ம உலகத்துல இதெல்லாம் ஆன்மாக்கள் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த புக்கை படிக்க படிக்கதான் ஆன்மாக்கள் பற்றிய தெளிவு எனக்கு கிடைச்சது. அடுத்தது யோகானந்தர் இந்தியாவுல காந்தியடிகளை பாக்குறாரு, ரமண மகரிஷியை பாக்குறாரு. ரமண மகரிஷியை பார்த்து அப்ப நான் யார், நான் யார், அந்த பிரம்மத்தை தேடுறதுக்கு நான் யாருங்கிற ஒரு மெத்தடையும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அவர் கத்துக்கிறார். அது இல்லாம அவரு அமெரிக்கால போனப்ப ஒரு அம்மையாரை பாக்குறாரு. அந்த அம்மையார் வந்து இயேசு வந்து சிலுவையில் அடையிறப்ப என்னென்ன துன்பங்கள் ஏற்பட்டுச்சோ, அதாவது அந்த காயங்கள், அந்த ரத்தம் சொட்டுதுல, அது எல்லாமே தன்னோட உடம்புல வாங்கிக்கிறாங்க. அந்த அம்மையாரையும் போய் யோகானந்தர் சந்திக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவுல இருந்து இன்னொரு அம்மையாரும் சந்திக்கிறாங்க. அந்த அம்மையார் யாருன்னா சாப்பிடாம தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு உயிர் வாழக்கூடிய அந்த அம்மையாரும் சந்திக்கிறாங்க. அந்த அனுபவங்களையும் இந்த புக்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா ஒரு வேர்ல்டு செஸ் சாம்பியன் வந்து குகேஷ்னு அந்த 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 மாணவனுக்கு நிறைய பேரு வேர்ல்டு செஸ் சாம்பியனான அவருக்கு நிறைய பேர் நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து யோகியின் சுயசரிதை என்ற புக்கை வந்து கிஃப்டா கொடுத்துருக்காரு. அப்ப யோகியின் சுயசரிதை என்னோட வாழ்க்கையே மாத்துச்சுன்னு ரஜினிகாந்த் சொன்னப்ப எப்படி இது ஒரு புக்கு வந்து ஒருத்தரோட வாழ்க்கையே மாத்த முடியும்னு நான் நினைச்சேன். ஆனா இந்த புக்கு படிக்க படிக்க நம்ம பணம் சம்பாதிக்கிறோம், செலவு பண்றோம், இதெல்லாம் வாழ்க்கை கிடையாது. நம்ம ஆத்மா, நம்ம ஒரு ஆத்மாங்கிற உணர்தல் கிடைச்சது. இந்த புக்கை படிக்கிறப்ப நான் ஆத்மா அப்படிங்கிற உணர்வு கிடைக்குது. இந்த புக்கை படிக்கிறப்ப எனக்கு அந்த மறுபிறவி இருக்குது, இதுதான் உண்மை அப்படின்னு எனக்கு விளங்குச்சு. இப்ப இந்த கர்மா இதெல்லாம் இருக்குதான் அப்படின்னு இந்த உண்மையை இந்த புக்கு கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு விளக்குது. அப்போ நம்ம வாழ்க்கையோட அர்த்தத்தை இந்த புக்கு தருது. இந்த புக்கை படிக்க படிக்க நாம ஆன்மீகத்துல கொஞ்சம் கொஞ்சமா மேல அடைய முடியுது. பல தெளிவுகளும் இந்த புக்ல இருந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.